வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான ரெண்டு பெட்ரூம் வீடு பார்க்குறோம். லோ பட்ஜெட் வீடுங்க. ரெண்டு பெட்ரூம் வீடு. டோட்டல் பட்ஜெட் வந்து நைன் லேக்ஸுங்க. நெகோஷியபிளுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. விலை கொஞ்சம் கம்மியாகலாம். இடம் மூணைகால் சென்ட் இடம். பஞ்சாயத்து வாட்டர், குடி தண்ணீர், லெட்டின் பாத்ரூம் வசதி என அனைத்து அம்சமும் கொண்ட ஒரு அருமையான டூ பிஹெச்கே வீடுங்க. டோட்டல் பட்ஜெட் வந்து நைன் லேக்ஸுங்க. இடம் வந்து மூணைகால் சென்ட் இடம். தெற்கு பார்த்த சைட்டு, மெயின் டோர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கினோடனே வீடு வீட்டுக்கு வந்துடலாம். பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கினோடனே வீடு ஆன் ரோட் பேஸில் இருக்குது. சந்தில் அந்த மாதிரி இல்லைங்க. பட்ஜெட் கம்மியான வீடு பார்த்திங்கன்னா ரோடு மேலே இருக்காது. இது ஆன் ரோட் பேஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப் ஒட்டின மாதிரியே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் சேனல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வீடு, வீட்டு மனை, ஃபார்ம் லேண்ட் பற்றிய வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகும். ஒரு அருமையான இயற்கையில் சூழ்ந்தில் சூழ்ந்த பகுதியில் ஒரு வில்லேஜை பேஸ் பண்ணி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டோட்டல் பட்ஜெட் வந்து நைன் லேக்ஸுங்க. இது ஃப்ரண்ட்டில் வந்து என்ட்ரன்ஸு. தெற்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. உடனே குடியேறுற மாதிரி ஒரு அனைத்து அடிப்படை வசதி கூடிய ஒரு அருமையான வீடை தான் பார்த்துட்ருக்குறோம். வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். வீடு அமைஞ்சிருக்க இடம் Coimbatore Coimbatore மாவட்டம் கிணத்துக்கடவு அருகில் உள்ள பிரசித்தி பெற்ற சூலக்கல் மாரியம்மன் கோயிலிருந்து ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டூ பிஹெச்கே வீடு, தனி வீடு. பொருள் பா பொருள் வைக்கிற மாதிரி ஸ்லாபெல்லாம் கொடுத்துருக்காங்க. தனி வீடு நைன் லேக்ஸ் மட்டும்தான், நெகோஷியபிளுங்க. இடம் மூணைகால் சென்டு, தெற்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோரு. இது அடுத்த பெட்ரூமுங்க. நம்ம எந்த செலவு பண்ண வேண்டியதில்லை. வந்த உடனே ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படியே குடியிருக்கிற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கிணத்துக்கடவுலேருந்து சூலக்கல் கோயில் போகிற வழியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பஸ் வசதி இருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து பஸ் வசதி இருக்குது. கிணத்துக்கடவுலேருந்து பஸ் இருக்குதுங்க. கோயில்பாளையத்துலேருந்து பஸ் வசதி இருக்குது. டவுன் பஸ் வசதி வீட்டு பக்கத்தில் இருக்குங்க. கிணத்துக்கடவுலேருந்து பத்து நிமிட பயணத்தில் இந்த வீட்டை ரீச் ஆகிடலாம். பொள்ளாச்சி ரோட்லேருந்து மேலும் தகவலுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணலாங்க. மூணேகால் சென்ட் இடம். டோட்டல் பட்ஜெட் வந்து நைன் லேக்ஸ்ங்க, நெகோஷியபிள். அமைஞ்சிருக்க இடம் Coimbatore மாவட்டம் கிணத்துக்கடவு அருகிலுள்ள சூ பிரசித்தி பெற்ற சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு அருகிலுள்ள இந்த வீடுங்க. சூலக்கல் மாரியம்மன் கோயிலிருந்து ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் யார் வீடு பார்க்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில் பார்க்கலாங்க. Thank you viewers.